அதிமுகவை முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருந்து வழிநடத்தி வருகிறார். அதிமுகவில் இருந்து 2017ஆம் ஆண்டு நீக்கப்பட்ட டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நடத்தி வருகிறார். சசிகலாவும் தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். அதிமுக தொடர் தோல்விகளை சந்தித்து வரும் நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெல்ல அதிமுகவில் பிரிந்து கிடக்கும் அணிகள் இணைய வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அணிகள் இணைப்பு சாத்தியமில்லை என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்துவிட்டார். இதனிடையே கடந்த 5ஆம் தேதி செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் அதிமுகவில் அணிகளை இணைக்க எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாட்கள் கெடு விதித்தார். இதனால் கடுப்பான எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை கட்சி பொறுப்புகளில் இருந்து அதிரடியாக நீக்கம் செய்தார். இந்த நிலையில் செங்கோட்டையன் திடீர் பயணமாக நேற்று விமானம் மூலம் டெல்லி கிளம்பிச் சென்றார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய செங்கோட்டையன் மன அமைதிக்காக ஹரித்துவார் செல்வதாக தெரிவித்தார். டெல்லியில் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் யாரையாவது சந்திப்பார்களா என்ற கேள்விக்கும் ஹரித்துவாரில் ராமரை தரிசிக்க செல்கிறேன் என்று தெரிவித்தார். டெல்லியில் உள்ள அமித்ஷா வீட்டில் அவரை செங்கோட்டையன் நேற்று இரவு சந்தித்து பேசியுள்ளார். ஹரித்துவார் செல்வதாக கூறிவிட்டு அமித்ஷாவை செங்கோட்டையன் சந்தித்துள்ளது அரசியல் ரீதியாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சந்திப்பில் அதிமுக விவகாரம், எடப்பாடி பழனிசாமியின் அணிகள் இணைப்பு நிலைப்பாடு தொடர்பாகவே இருவரும் பேசியிருக்க வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி குறித்து அமித்ஷாவிடம் செங்கோட்டையன் குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருக்கலாம். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் பணிகளை அமித்ஷா நேரடியாக கவனித்து வருகிறார். தேர்தலில் திமுகவை கண்டிப்பாக தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமியை டெல்லிக்கே அழைத்து கூட்டணியை உறுதி செய்தார். மேலும் அதிமுகவில் அணிகள் இணைய வேண்டும் என அமித்ஷா முயற்சிகள் எடுப்பதாகவும் தகவல்கள் வெளியாகின. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பிடிவாதமாக இருப்பதால் OPS, TTV Dinakaran ஆகியோர் அண்மையில் பாஜக கூட்டணியில் இருந்து விலகினர். இதன் பிறகுதான் செங்கோட்டையன் கலக குரல் எழுப்பினார். தற்போது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஒரு உறுதியான அணியாக இயங்கினாலும் பாஜகவுடன் இணைந்திருக்கும் போக்கில் பலருக்கும் சந்தேகம் எழுந்துள்ளது. டிடிவி தினகரன் தொடர்ந்து டிசம்பரில் கூட்டணி அறிவிப்பு என கூறி வருகிறார். அதே போல OPS பாஜகவுக்கு விசுவாசமான நபராக மாறிவிட்டார் என்பதும் அவரது அணுகுமுறையிலிருந்து வெளிப்படுகிறது. மத்திய அமைச்சர்களுடன் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதும் Modi அமித்ஷா மீதான நம்பிக்கையை குறிக்கிறது. டிடிவி தினகரன், சசிகலா, OPS, Sengottaiyan போன்றோரின் நகர்வுகள் அனைத்தும் அதிமுகவை அழிக்க பாஜக கையாளும் திட்டமிட்ட சதியாகவே அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். பாஜகவுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலை விட 2029 பாராளுமன்ற தேர்தலே முக்கியம் என்றும் தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியிருக்கிறார். அண்ணாமலை சமீபத்தில் பாஜக உள்கட்சி விவாதங்களில் முன்பு போல் அதிரடியாக வெளிப்படுத்தப்பட்டாலும் அரசியல் பார்வையாளர்கள் அவரை மத்திய தலைமைக்கான நம்பிக்கையாளர் என்றே கருதுகின்றனர். 40 வயதிலேயே அரசியலுக்குள் வந்துள்ள அவர் பாஜகவின் நீண்டகால அரசியல் திட்டங்களில் முக்கிய பங்கு வகிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் டிசம்பரில் ஆட்டத்தை மாற்றும் அண்ணாமலை என்ற பேச்சும் அரசியல் வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்காமல் போனால் 2026 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுவது சாத்தியமில்லை என்று பாஜகவும் அறிந்திருக்கிறது. எனவே எடப்பாடி பழனிசாமியுடன் பாஜக நட்புறவை தொடர்வார்களா, இல்லையெனில் வேறு அணியை உருவாக்குவார்களா என்பது டிசம்பரில் தீர்மானமாகலாம். சசிகலா அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று கடிதம் எழுதியிருப்பதும், செங்கோட்டையன் மத்திய அமைச்சர்களை சந்தித்திருப்பதும், தினகரனின் டிசம்பர் கூட்டணி அறிவிப்பு பேச்சும் அனைத்தும் ஒரே திசையை காட்டுவதாக அரசியல் வல்லுநர்கள் கருதுகின்றனர். அதாவது அதிமுக உள்கட்சி பிளவை பயன்படுத்தி பாஜக தனது வலுவை கட்டமைக்க திட்டமிட்டிருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.